ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தொலைவில் நீ தொட முடியாமல் நான், அத்தியாயம் இருபத்தி ஒன்பது. இது என்ன பேச்சு என்று அவள் கணவனை பார்க்க அவன் அவளை நிமிர்ந்தும் பார்க்கலை. ப்ளீஸ், இது விளையாட்டு காரியம் இல்லை. சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டு நான் படித்தது இதற்காகத்தான். சரி, அதற்கு என்ன? சின்ன வயசாக இருக்கும்போது ஆயிரம் விஷயங்கள் நினைத்திருப்போம். அதையெல்லாம் செய்யணும் என்ற அவசியம் இல்லையே. இப்போ உன் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதைத்தான் நீ செய்யணும். இப்போ உன்னோட ஒரே வேலை மகனை பார்த்துக்கிறது தான், வளர்க்கிறது தான். அவனை வளர்க்கத்தான் ரோசிமா, உங்கம்மா எல்லாரும் இருக்காங்களே, அப்புறம் நான் எதுக்காக என்று அவள் கேட்க, ம் அவன் உனக்கு மட்டும்தானே மகன். ரோசிமா ரோசிமா உனக்கு உதவியாக இருக்கத்தான் வந்தாங்க. நீயே அசோக்கை பார்த்துக்கிடுவாய் என்றால் அவரை அனுப்பிவிடலாம். அவங்க ரொம்ப டிமாண்டு டிமாண்டான ஆள். எனக்காக நான் கேட்டுக்கிட்டதுக்காக இங்கே நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்க சம்பளம் மாதம் இருபதாயிரம். இது எனக்காக குறைச்சி வாங்கிக்கிறாங்க. வெளியே வேற இடத்துக்கு போனால் நாற்பதாயிரம் வாங்குவாங்க என்றான். என்னது நாற்பதாயிரமா? அப்படி என்ன இந்த அம்மா ஸ்பெஷல் என்று பொற்கொடி கணவனிடம் கேட்க, நீ வாயை மூடு, நீ எதுக்கு இதெல்லாம் எதுக்கு உனக்கு என்றான் யுகா. நான் நான் என்ன கேட்கிறேன், நீங்கள் சம்பந்தமே இல்லாமல் லூசு மாதிரி பேசுறீங்க என்று கடுப்பாக யாழு கேட்க, அங்கே இருந்த அனைவரும் அவளை கோபமாக பார்த்தார்கள். ஆலி அதைவிட அவளை கோபமாக பார்த்தவன், லூசா? யாரு, நானா? நானா லூசு? அது சரி, அப்படிதான் உனக்கு தெரியும். ஏன்னா உன் கழுத்தில் தாலி கட்டுனதுல இருந்து உன் இஷ்டத்துக்கு ஆடிக்கிட்டு இருக்கேன்ல, அதனால என்னை பார்த்தா உனக்கு அப்படித்தான் தோணும் என்றவன் எழுந்த வேகத்தில் ஒரே அறை, அவ்வளவுதான், சுருண்டு விட்டாள். ஒற்றை விரல் நீட்டி அவளை எச்சரித்தவன், நல்லா மனசுல பதியவை, நீ இனிமேல் இந்த வீட்டு படிவாசலை தாண்டி போகக்கூடாது, போக முடியாது. வேலைக்கு போகணும் என்ற ஆசையை குழி தோண்டி புதைச்சிடு. மீறி போய்த்தான் ஆகணும் என்றால் என் மகன் தாயில்லாம வளர்ந்தால் கூட பரவாயில்லை என்று உன்னை கொன்னு தோட்டத்தில் புதைச்சிட்டு போயிடுவேன். நல்லா ஞாபகம் வச்சுக்க. உனக்கு இங்கே என்ன இல்லை? நல்ல சாப்பாடு, துணிமணி, நகை, போக வர காரு எல்லாம் இருக்கு. உனக்கு எதுக்கு வேலை? உன்னோட வேலையை கஷ்டப்பட்டு லோன் வாங்கி படித்து குடும்பத்தை காப்பாற்ற நினைக்கும் யாரோ ஒருத்தருக்கு போகட்டும். யாரோ ஒரு குடும்பம் நன்றாக வாழ நாம விட்டு கொடுத்து போவோம். அந்த புண்ணியம் உனக்குத்தான் கிடைக்கும் என்றவன் கோபமாக வீட்டை விட்டு வெளியேறி தோட்டத்திற்கு போய்விட்டான். அழகம்மைக்கு ஒரு விஷயம் தெளிவாகிவிட்டது. இவள் வயிற்றில் வளர்ந்த பிள்ளைக்காக ஆலி இவளை பொறுத்து போயிருக்கிறான். இவளும் அதை சாதகமாக எடுத்துக்கிட்டு இத்தனை நாள் இவ இஷ்டத்திற்கு இருந்திருக்கிறா. இப்போ மகன் பிறந்ததும் திரும்ப இவள் சென்னைக்கு போக பிளான் பண்ணி வேலைக்கு போக நினைக்கிறா. மகன் சொன்ன மாதிரி இவ வேலைக்கு போய்த்தான் ஆக வேண்டும் என்று என்ன கட்டாயம்? நல்ல வேளை மகன் சுதாரித்து விட்டான். இவளை இனியாவது அடக்கி வைக்கட்டும் என்று நினைத்தார். அண்ணனும் அண்ணியும் சண்டை போட போட்டதும் யுகா எழுந்து வெளியே போய்விட்டான். சுருண்டு விழுந்த யாழ்நிலா அதிர்ந்து போய் நின்றாள். இதுவரை யாரும் அவளை அடித்தது இல்லை. என்னதான் தாய் தகப்பன் கண்ணே மணியே என்று கொஞ்சி வளர்க்கலை என்றாலும் இப்படி அடித்து துன்புறுத்தியதும் இல்லை. என்னை அடித்து விட்டானே, அதுவும் இத்தனை பேர் முன்னால என்ற கோபம் வந்தது. என்ன செய்ய முடியும் அவளால? அழுது கொண்டே அறைக்குள் போய்விட்டாள். யுகாவிற்கு கஷ்டமாகத்தான் இருந்தது. ரோசி மூலமா யாழு நன்றாக படிக்கும் பெண் என்று கேள்விப்பட்டதால் படித்த படிப்பு வீணாக போகுதே என்று கவலைப்படுகிறாள். பாவம்தான். ஆனாலும் வேலைக்காக குடும்பத்தை விட்டு போக முடியுமா? ஏதோ பாதியோடு படிப்பை நிறுத்தக்கூடாது என்று ஒரு வருடம் வீடு எடுத்து தங்க வைத்து இவ்வளவு செலவு செய்து மனைவியை பிரிந்து அண்ணன் கஷ்டப்பட்டிருக்கிறார். அதுதான் இப்போது மறுத்துவிட்டார். இருவரின் பக்கமும் நியாயம் உண்டு என்று நினைத்தான். அன்று இரவு வெகு நேரம் அழுதபடிதான் இருந்தாள் யாழ்நிலா. மறுநாள் ரோசி ஆலியிடம், சார் உங்கள் அம்மா இருக்காங்க, இனி என் உதவி தேவையில்லை. குழந்தைக்கு எட்டு மாதம் ஆகப் போகுது. எனக்கு ஒரு நல்ல ஆஃபர் வந்திருக்கே ஃபாரின் போக என்று சொல்ல, இது இன்றுதான் அவனுக்கும் தெரியும். ஆலியின் நண்பர் ஒருவர் தான் வெளிநாட்டுக்கு பெண்களை வீட்டு வேலைக்கு குழந்தை வளர்ப்புக்கு ஆள் எடுத்து அனுப்பும் ஏஜென்சி வைத்திருக்கிறார். அவர் மூலம்தான் அவருடைய நல்ல மதிப்பால் அவருடைய நல்ல மதிப்பினால்தான் ரோசி அம்மாவை மனைவிக்கு வேலையாளாக பாதுகாப்பிற்காக வீட்டை நிர்வாகம் செய்ய என்று அத்தனை பொறுப்புகளையும் கொடுத்து வைத்திருந்தான். அவருக்கும் இந்த ஒன்றரை வருடமாக அந்த நம்பிக்கையை காப்பாற்றி விட்டார். ரோசிக்கு நல்ல வேலை வந்திருக்கு, அனுப்ப முடியுமா என்று அந்த நண்பர் கேட்டிருந்தார். ஆலி அழகம்மை கிட்ட கேட்டான், அம்மா அசோக்கை நீங்கள் பார்த்துக்க முடியுமா? ஏன்னா ரோசியை அனுப்பணும். யாழு அத்தனை பொறுப்பா பிள்ளையை பார்த்துக்க மாட்டாள், அதுதான் என்று தயங்க, இதற்கு ஏண்டா தயங்குற, ரோசியை அனுப்பி வை, நான் என் பேரனை பார்த்துக்கிறேன் என்றார். சரி ரோசிமா கிளம்புங்க என்றான். பட்டுப்புடவை இரண்டு, சாதாரண புடவை ஐந்து, ஜா ஜாக்கெட்டு, பழங்கள், இனிப்புகள் வைத்து அத்துடன் இரண்டு பவுன் தங்க காசு வைத்து தாயிடம் கொடுத்து ரோசிக்கு கொடுக்கச் சொன்னான். அலம அழகம்மையும் மன நிறைவாக கொடுத்தார். வந்த புதிதில் ரோசி மீது அவருக்கு கோபம் வந்தது. காரணம், யாழ்நிலா பற்றி எந்த செய்தியும் அவள் வாயில் இருந்து வராது. அதே சமயம் வீட்டில் உள்ளவர்களிடம் மதிப்பும் மரியாதையுமாக நடந்து கொள்வார். அதன் பின் தான் முதலாளிக்கு விசுவாசமாக இருக்கிறாள். இப்படி ஒருத்தி கிடைப்பது கஷ்டம். பணத்திற்காக எதையும் செய்யும் உலகமாக மாறிவிட்டது. அப்படி இருக்கையில் ரோசி மாதிரி நம்பிக்கையான ஆள் கிடைப்பது கஷ்டம். கிடைத்தவளை மரியாதையாக நடத்தியதுடன் வழி அனுப்பும் போது மன நிறைவாக செய்தார்கள்.
யாழ்நிலா இதை எதிர்பார்க்கவில்லை. ரோசியிடமே, சாரி ரோசிமா, என்னால தான் உங்களை வேலையை விட்டு அனுப்புகிறாங்க என்று குற்ற உணர்வில் அவள் புலம்ப, இல்லை யாழுமா, எனக்கு ஒரு நல்ல வெளிநாட்டு வேலை வந்திருக்கு, பையனும் பெரிதாகி விட்டான், உங்கள் மாமியாரும் உதவிக்கு இருக்காங்க, அதனால் நான் தேவையில்லை, நான் தான் சார்கிட்ட கேட்டேன் என்று யாழுவை சமாதானப்படுத்தினாள். ரோசி சென்றபின் யாழுவிற்கு இரவில் மகனை முழுக்க முழுக்க பார்த்து கொள்ளும் வேலை வந்தது. அவள் ரொம்ப கவலைப்பட்டாள். இதுவரை இரவில் மகனுக்கு பால் கொடுத்த பிறகு விலகி படுத்து விடுவாள். விழித்திருக்கும் குழந்தையை ரோசி தான் பார்த்து கொள்வார். குழந்தை தூங்கிய பின் தான் ரோசி தூங்குவார். முன்பு மாதிரி மகன் பால் குடித்ததும் விலகி படுக்க முடியலை. அரைகுறை உறக்கத்தில் அவள்தான் பார்த்து கொண்டாள். இதனால் கணவன் மீது இன்னும் கோபம் வந்தது. காட்டத்தான் முடியலை. முன்பே இருவருக்குள்ளும் மகனை வைத்துத்தான் பேச்சிருக்கும். அதுவும் இரண்டொரு வார்த்தை தான். இப்போது அதுவும் இல்லை. ஆலி ஆலி கேட்கத்தான் செய்தான். யாழு அதை காதில் விழாத மாதிரி போய்விட்டாள். அவனும் கண்டுகொள்ளவில்லை. யாழ்நிலா வேலைக்கு போக முடியாமல் போய்விட்டது. பகல் நேரம் அசோக் பெரும்பாலும் அப்பத்தா, அத்தை, திகழினி, பொற்கொடி இப்படி எல்லார்கிட்டையும் இருப்பான். அதனால் பகலில் யாழ்நிலா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பாள். அம்மா அப்பாவிற்கு ஃபோன் பண்ணி வேலைக்கு அனுப்பலை என்று அழுதாள். படித்த ஆசிரியர்களான அவர்களுக்கு அது வருத்தம்தான். என்றாலும் குடும்ப வாழ்க்கையும் முக்கியம்தான் என்று மகளைத்தான் சமாதானப்படுத்தினார்கள். ஏனென்றால் மனைவியின் ஒரு வருட படிப்பிற்காக லட்சக்கணக்கில் அவன் செலவு செய்ததை பார்த்தவர்கள். அதனால் மகளுக்கு பண கஷ்டம் இல்லை, பிறகு என்ன என்று இருந்தார்கள். அம்மா வீட்டுக்கு போகணும் என்று மாமியாரிடம் கேட்டாள் யாழ்நிலா. அவளாக யாரிடமும் போய் பேச மாட்டாள். ஏதாவது கேட்டால் பதில் சொல்லுவாள். கணவனிடம் எதுவும் வேண்டும் என்று கேட்க அவளுக்கு பிடிக்கலை. அதனால் அதிகம் பேசாத மாமியாரிடமே கேட்டாள். நீ உன் புருஷனைத்தான் கேட்கணும், என்னை கேட்டால் நீ என் மகனுக்கு என்னை கேட்டா நீ என் மகனுக்கு வாழ்க்கைப்பட்டாய், அப்போ உனக்கு நாங்க பெருசா தெரியலை, இப்ப மட்டும் தெரியுதா என்ன என்று குத்தி காட்டி பேசிவிட்டார். என் கல்யாணம் நடந்த கோலத்திற்கு நீங்க வரலைன்றது மட்டும்தான் குறையாக்கும் என்றபடி போய்விட்டாள். யாழுவை குழப்பமாக பார்த்தார் அழகம்மை. இவை ஏன் இப்படி சொல்றா என்று குழம்பினாலும் மகனிடம் யாழு கேட்டதை சொன்னார். அதெல்லாம் போக வேண்டாம், அவங்க வீடு ரொம்ப சின்னது, அசோக் இப்ப தவந்து போறான், சின்ன இடத்தில் அவன் தவழ்றது கஷ்டம் என்று ஆலி மறுத்தான். மகனை முறைத்த அழகம்மை, தம்பி, நம்ம ஊருல நம்ம வீடு எவ்வளவு சின்னது, அதில் தான் நீங்கள் அஞ்சு பேரும் பிறந்து வளர்ந்தீங்க. குடிசையா இருந்தாலும் அவரவர் பிறந்த வீடு பெண்களுக்கு சொர்க்கம். என்னதான் நம்ம வீட்டில் பணத்தில் புரண்டாலும் பிறந்த வீட்டிலிருந்து கிடைக்கும் ஒற்றை ரூ நூறு ரூபாய் பொக்கிஷம் மாதிரி பெண்களுக்கு என்றார். ஒரு வழியாக அழகம்மை சிபாரிசில் யாழ்நிலாவையும் மகனையும் காரில் கொண்டு போய் விட்டுட்டு உடனே திரும்பிவிட்டான் ஆலி.
வீடு வந்த மகளை கண்டவர்களுக்கு சந்தோஷம். பேரன் வந்தது இருவருக்குமே கொண்டாட்டம்தான். கவினிலா இப்போது கல்லூரியில் படிக்கிறாள். அவளும் அக்கா மகனை தூக்கி கொண்டே திரிந்தாள். ஆலி யாழுவிற்கு ஃபோன் செய்து மகனை பற்றி விசாரிக்க நினைத்து ஃபோன் செய்தான். யாழ்நிலாவோ ஃபோனை சார்ஜ் பண்ணுறதே கிடையாது. எதற்கு ஃபோன்? இதுவரை அங்கே இருந்தபோது அம்மா அப்பாவோடு பேசணும் என்று ஃபோனை சார்ஜ் ஏற்றுவாள். பெரும்பாலும் அப்பா தான் அவளுக்கு ரீசார்ஜ் பண்ணுவார். ஏனென்றால் அதை கணவனிடம் கேட்கக்கூட அவளுக்கு பிடிக்காது. சென்னையில் இருந்தவரை ரோசி தான் அவரே அவளுடைய எல்லா தேவைகளையும் பார்த்து பார்த்து செய்து விடுவார். ஆலியிடம் செலவு செய்துவிட்டு கணக்கை ஒப்படைத்து விடுவார். அவர் போன பின் தான் யாழு சிரமப்பட்டாள். ஆலிக்கு அதை ஆலிக்கு அதை பற்றி எண்ணமெல்லாம் இல்லை. மகனுக்கு வேண்டியதை எழுதி மாமியாரிடம் கொடுத்து விடுவாள். அவர் மகனிடம் கொடுத்து விடுவார். அத்தனையும் வந்துவிடும். அந்த வீட்டை பொறுத்தவரை வரவு செலவு பார்ப்பது அழகம்மைதான். யாழுவிடம் உனக்கு ஏதாவது வேணுமா என்று கேட்பார். இவள்தான் வேண்டாம் என்று மறுத்து விடுவாள். ஏனோ அழகம்மைக்கு தன் மீது நல்ல எண்ணம் இல்லை என்று அவளுக்கே புரிந்திருந்தது. யாழு எப்பவும் யாரையும் சந்தேகப்படும் குணம் கொண்டவள் இல்லை.